வார்த்தையா? படியா? டிஇ எல்லாம் போடுறது கெட்ட வார்த்தையா? கெட்ட வார்த்தை தான். என்ன வாடி போடி சொல்றீங்களே, தப்பு இல்லையா? கல்யாணம் ஆயிடுச்சு, எதுக்கு வாடி போடி சொல்றீங்க? செந்துறை எங்க இருக்கு? என்னது உனக்கு? செந்துறை அரியலூர் டிஸ்ட்ரிக்ட். பாலகிருஷ்ணன் அண்ணா, அரியலூர் டிஸ்ட்ரிக்ட். ஒர்க்குக்கு போகலண்ணே, நான் ஊருக்கு அம்மா வீட்டுக்கு போயிட்டு வந்துகிட்டு இருக்கேன். சரி, என்னை பற்றி பேச வேண்டியது தானே, குடும்பத்தை மனைவி பற்றிலாம் பேசுகிறேன். சில பேர்லாம் அசிங்க அசிங்கமாக பேசும்போது யோசிச்சு பாருங்க. அவங்கவுங்க ஒரு குடும்ப சுச்சுவேஷனுக்காண்டி தான் லைவ் போடுறாங்கன்றது. நான் ஒரு சேனல் ஓப்பன் பண்ணிட்டேன், அதை டெவலப் பண்ணணும். ரெண்டாவது விஷயம், லைவ் போட மட்டும் தான் எனக்கு தெரியும். பெரிய வீடியோ எனக்கு போட தெரியல. அதுக்கு எடிட்டிங்லாம் தெரியணும். எனக்கு எடிட்டிங் தெரியாது. அதனால நான் என்ன பண்ணுறேன், லைவ் போட தெரிஞ்சுக்கிட்டதுக்கே ஒரு ஒரு 50 வீடியோவாவது பார்த்துருப்பேன். அதுக்கப்புறம் தான் லைவ் போட தெரிஞ்சுக்கிட்டேன் நான். ஸோ ஓரளவுக்கு இன்னும் என் சேனலில் மானிட்டேஷன் ஆகலை. நான் லைவ் போகிறதுக்கு ரீசன் வந்து என் லைஃபு கொஞ்சமாக நல்லாயிருக்கும், என் பிரச்சனைகள் தீருன்றதுக்காண்டி தான் என் லைவ் போடுவேன். ஆமாம் தானே? ஆனால் நீங்கள் கெட்ட கெட்ட வார்த்தை பேசுறது இல்லாமல் வாடி போடிங்கிறது, பொண்டாட்டிங்கிறது, ஐயய்யய்ய, அடுத்தவன் பொண்டாட்டிய. எங்கள் வீட்டுக்காரர் ஒரு ஸ்கூல் டீச்சரு. ஆனால் நான் இதெல்லாம் தாண்டி எதுக்கு இதுக்குள்ளே வந்தேன் அப்படின்னா, நம்மளும் ஏதாவது செய்யணும், சாதிக்கணும், நமக்கான ஒரு வழியை தேடிக்கணுன்றதுக்காண்டி தான். நீங்கள் போகிற வரவங்களாம் அசிங்க அசிங்கமாக பேசுகிறத கேட்டுக்கிட்டு இருக்கிறதுக்கு இல்லை. ஆமாம் ஆமாம் பாலகிருஷ்ணன், உங்கள் கடலூர் டிஸ்ட்ரிக்ட் தான் நான் போயிட்டு வந்துக்கிட்டு இருக்கேன். தண்ணி நல்லா இருக்கா இல்லையான்னு தெரில.
நான் எப்பவுமே தெளிவாக சொல்லுங்க நீ வாய முடியும் அப்பா சாமி பட்டாசு மொத்தம் தகர
சாப்பிட போறீங்களா? சரி சரி.
தமாசு தமாசு
சாப்பிட்டாச்சா அண்ணி? சாப்பிடல சாப்பிடல. சிஸ்டர் ஐ ஆம் இன் பெரியபாளையம் நேர். சிஸ்டர் I am in Periyapalayam near ஸ்ட்ரீட்டா? மேடம் கடலூர் என்ன ஃபங்க்ஷன் போனீங்க? Death death.